முஸ்லிம் பாடசாலைகளுக்கான புதிய நேர அட்டவணை வெளியீடு. தற்போதைய கல்வி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக முஸ்லிம் பாடசாலைகளில் திருத்தப்பட்ட கால அட்டவணைகளை செயற்படுத்துவதற்காக பரிந்துரைகளை கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அமைச்சகத்தின் கூற்றுப்படி நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை எண் முப்பத்தி நான்கின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தொடர்ந்து முஸ்லிம் பாடசாலைகள் பணிப்பாளரால் நவம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டன. இந்த உத்தரவு அனைத்து மாகாண பிரதம செயலாளர்கள், மாகாண செயலாளர்கள், வலய மற்றும் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. புதிய கால அட்டவணையின்படி முஸ்லிம் பாடசாலைகள் திங்கட்கிழமைகளில் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை செயல்படும். செவ்வாய் முதல் வியாழன் வரை பள்ளி நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு ஐம்பது மணி வரைக்கும் இயங்கும். வெள்ளிக்கிழமைகளில் பாடசாலை காலை ஏழு முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை செயல்படும். இந்த பாடசாலை நாட்களுக்கான விரிவான கால அட்டவணைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கையாக அனுப்பப்பட்டுள்ளன.